بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நம்ம எந்த செய்தியை பார்க்க இருக்கோம் என்றால், சில தினங்களுக்கு முன்பே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தர்மஸ்தாலா என்ற பகுதியில் மஞ்சுநாதர் கோயிலில் ஏறத்தாழ 100க்கு அதிகமான பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து கற்பழித்து கொடூரமான முறையிலே கொலை செய்து உள்ளார்கள். அந்த வீடியோ பாருங்க.
தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்றாங்க. இங்க சாதாரண மக்கள்ல இருந்து அரசியல்வாதிகள், திரைப்பிரபலங்கள், கிரிக்கெட் வீரர்கள்னு ஏகப்பட்டவங்க குடும்பத்தோட வந்து வழிபாடு செய்கிற ஆன்மீக தலமா திகழ்ந்துட்டு இருக்கு. இப்படி பலரும் வந்து போற புனிதமான இடத்துல சாமி கும்பிட வர சிறுமிகள், இளம் பெண்களை கடத்தி கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்கிறதாகவும், பள்ளி சீருடையில இருந்த 17 வயசு சிறுமிய பாலியல் ரீதியா துன்புறுத்தி ஈவு இரக்கமே இல்லாம கொன்னிருக்கிறதாகவும் பல அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியான மர்ம முடிச்சுகள் வெளியே வர தொடங்கியிருக்கு. 100க்கும் மேற்பட்ட சிறுமிகள், இளம் பெண்களை பாலியல் வன்கொடுமை பண்ணி துடிக்க துடிக்க கொலை செஞ்சு அவங்கள டீசல் ஊத்தி எரிக்க சொன்னாங்க. நானே என் கைகளால நிறைய பெண்களோட சடலங்களை எரிச்சிருக்கேன். சில பெண் சடலங்களை நிர்வாணமாகவே தர்மஸ்தலா கோயில் நிலத்துல புதைச்சிருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் பலரையும் ஷாக்காக வைக்கிற மாதிரி வாக்குமூலம் கொடுத்திருக்கார். இவரோட இந்த வாக்குமூலம் கர்நாடக மாநிலம் மட்டுமில்லாம ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். ஜூலை 11ஆம் தேதி தர்மஸ்தலாவில் உள்ள பெல்தங்கடி வட்டத்துல இருக்கக்கூடிய கோர்ட்டுக்கு ஒரு நபரை வழக்கறிஞர்கள் புடைசூழ கூப்பிட்டு வர்றாங்க. அந்த நபரோட கை கால்கள் எதுவுமே தெரியாத மாதிரி உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் கருப்பு நிற துணியால கவர் பண்ணி அவர் பார்க்கறதுக்காக கண்களுக்கு மட்டும் டிரான்ஸ்பரண்டான ஒரு ஓப்பனிங் கொடுத்து நீதிமன்றத்திற்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த நபர் யாரு அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐடி கார்டு மட்டும் நீதிபதி கிட்ட ஒப்படைக்கப்படுது. கூடவே அந்த நபர் கையில எடுத்து வந்த சில புகைப்படங்கள், அவர் ஏற்கனவே போலீஸ்ல கொடுத்த வாக்குமூலமும் பகிர்ந்திருக்காங்க. பல வருஷம் கட்டி காத்த மர்மமான விஷயங்களை வெளியே கொண்டு வந்த இந்த நபர் யாருங்கிற விஷயமும் தெரிய வந்து அதிர வச்சிருக்குது.
எந்நேரமும் பக்தர்கள் சூழ்ந்திருந்த கோவிலில் தற்போது மர்மங்கள் சூழ்ந்து கிடக்கிறது. பிரச்சனைக்கு தீர்வு தேடியும் பக்திக்கு அடிமையாகியும் கோவிலுக்கு சென்ற பெண்கள் மர்ம கும்பலுக்கு இரையாகி உயிரையே பறிகொடுத்த கொடூரம்.
சிவபெருமான் மஞ்சுநாதராக அருள் பாலிக்கிற இந்த கோயில்ல ஹிந்து வழக்கப்படி பூஜைகள் நடந்தாலும் சமண மதத்தை சேர்ந்தவங்களோட நிர்வாகத்தின் கீழே தான் கோயில் இயங்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு 10,000 பேருக்கு அன்னபூர்ணா என்ற சத்திரத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டு வருது. ஒரு தனியார் குடும்பத்துக்கு கீழ் இயங்குற இந்த கோயில்ல ஒரு நாளைக்கு 10,000 பேருக்கு எப்படி இலவசமா உணவு வழங்கப்படுதுன்னு கேள்வி எழுந்திருக்கு. தமிழகத்துல உள்ள இந்து சமய அறநிலையத்துறை மாதிரி கர்நாடகாவுல கிடையாது. அங்க இருக்கிற கோயில்கள் எல்லாம் தனியார் நபர்களோட கட்டுப்பாட்டுல தான் இயங்கிட்டு இருக்கு. அது போலத்தான் தர்மஸ்தலா கோயில ஹெக்டே குடும்பத்தினர் நிர்வகிச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல முருகன் கோவிலுக்கு பொதுமக்கள் எந்த அளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்களோ அது போல கர்நாடக மக்கள் தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோயிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. சாதி மத பேதமில்லாத இந்த கோயில்ல பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தனித்தனி மடம் இருப்பதாகவும் சொல்லப்படுது. படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகும் கர்நாடக இளைஞர்கள் தங்களோட முதல் மாச சம்பளத்துல 50% கோயிலுக்கு காணிக்கையா போற்றுவாங்கன்னு கூறப்படுது. அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய பணக்காரங்க, வெளிநாட்டுல உள்ளவங்க மாசா மாசம் பல கோடிகளை இந்த கோயிலுக்கு வாரி இறைச்சிருக்காங்க. அதனால இந்த கோயிலுக்கு எப்போதுமே பொருளாதார நெருக்கடி வந்ததே இல்லை. அதுபோல கர்நாடக அரசுக்கு அதிக லாபம் கொடுக்கிற கோயிலாவும் இந்த தர்மஸ்தலா இருந்திருக்கு. தினமும் 3 வேளை சாப்பாடு போடுறதால மக்கள் கூட்டமும் எந்நேரமும் அலை மோதிட்டு தான் இருக்குமா. இப்படி பல பேரோட பசிய போக்குன இந்த புண்ணிய ஸ்தலத்துல தான் இந்த ரண கொடூர சம்பவமும் அரங்கேறி இருக்கு. இந்த கொடூர சம்பவங்களில் ஈடுபட்ட கும்பலுக்கு வயசு வித்தியாசம் இல்லாம அனைத்து தரப்பு பெண்களுமே டார்கெட்டா இருந்திருக்காங்க. பெத்தவங்க கிட்ட கணவன் கிட்ட சண்டை போட்டு கோயிலுக்கு மன நிம்மதியை தேடி போகிற பெண்களும் பக்தியை தேடி கோயிலுக்கு போகிற பெண்கள் தான் அதிக அளவு இந்த கும்பல் கிட்ட சிக்கி
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. இந்த சம்பவத்தை வந்து எல்லாரும் செய்ய முடியாது, சாமானிய மனிதர்கள்லாம் செய்ய முடியாது. ஒரு பெரிய ஆன்மீகம் பலமும் அரசியல் பலமும் உள்ள ஆள்கள் தான் செய்ய முடியும். ஏறத்தாழ 1998 2014 வரைக்கும் இந்த கொடூரமான செயல் அந்த மஞ்சுநாதர் கோயிலில் நடந்துகிட்டு இருக்குது. இது இப்போ மட்டும் நடக்குதான்னு பார்த்தா இல்லை, இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்குது. முகலாயர் ஆட்சி காலத்துக்கு அவுரங்கசீப் காலத்திலேயே இந்த சம்பவம் நடந்திருக்கு. கட்சி மன்னனுடைய மனைவியை வந்து பாலியல் பலாத்காரம் செய்தாக வரலாற்று சம்பவத்தை நம்ம பார்க்குறோம். ஆசிபா எனக்கூடிய பச்சை குழந்தைய காஷ்மீரில் வந்து ஏறத்தாழ 5 நாள் 6 நாள் கோயில் கருவறைக்குள்ள வச்சு மாத்தி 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 சாப்பாடு தண்ணி கொடுக்காம கற்பழித்து கொடூரமான முறையிலே கொலை செய்யப்பட்ட அந்த ஆசிபா இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படலை. அந்த சம்பவத்தை ரொம்ப சில மாதங்களை கழித்து அதை பல பேர் பேசும் பொருளாக அப்புறம் தான் அந்த பிரச்சனையை இஷ்யூவாகி அதில் சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செஞ்சாங்க. கைது செஞ்ச உடனே பாஜகவுடைய மாநில மத்திய அமைச்சர் தலைமையில மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்துறாங்க. இதை இந்த கரஸ்ட் கூடாது, இந்த கைது கூடாது என்று சொல்லி எல்லாம் அரசு பேரணி நடத்துறாங்க. இதெல்லாம் நம்ம வரலாற்று சம்பவம்ல பார்க்கிறோம். இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே வருது. நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சாமியார் எல்லாம் இன்னைக்கு பல சாமியார் பல தண்டனைவா இருக்கிறாங்க. ஏகப்பட்ட சாமியார் சிறைச்சாலை இருக்கிறாங்க. பல கொள்ளைகள், பல கொலைகள், பல பல விதமான சம்பவங்கள் செய்து இன்னைக்கு சாமியாரா இருக்காங்கன்னா அந்த சாமியார்லாம் யாருன்னு பார்த்தா பாஜகவுக்கு எதிரான சாமியார்கள் உள்ள இருக்கிறாங்க. பாஜகவுக்கு ஆதரவா இருக்கிற சாமியார்கள் வெளியே இடம் மாட்டேங்கிறாங்க. சமீபத்தை தெரியும் உங்களுக்கு, நித்யானந்தா இதே கர்நாடக நீதிமன்றம் அவரை வந்து ஆஜர்படுத்த சொல்லுது. ஆள் இன்னைக்கு வரைக்கும் தலைவராக இருக்காரு. யாரு? நித்யானந்த சுவாமி. அப்ப இது வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. இது வந்து லேசான காரியமெல்லாம் இல்லை. இதை வந்து ஒன்றும் செய்ய முடியாது. காரணம் என்னன்னா அரசியல் பலம், பெரிய அரசியல் பலம், ஆன்மீக பலத்தோடு இருக்கிறாரு. இந்த மஞ்சுநாதா கோயிலுடைய ட்ரஸ்டி தலைவர் யாருன்னா வீரேந்திர ஹெக்டே. அவர் யாருன்னா பாஜகவுடைய மேலை உறுப்பினர் இருக்கிறாரு. RSS உடைய முக்கிய பிரமுகராக இருக்கிறார். அப்ப இன்னைக்கு இது என்ன செய்யப்படும்? சம்பவம் நடந்து இஷ்யூ ஆகிக்கிட்டு இருக்கு, நாடே கொந்தளிக்குது. இது வரைக்கும் யாரையும் அரெஸ்ட் பண்ணல, இதுவரை யாருமே நடவடிக்கை எடுக்கல. அந்த கோயில் நிர்வாகத்துல போய் யாரும் பேசல, இது சம்பந்தமா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல அந்த காட்சியை நம்ம பார்க்கிறோம். இதை வந்து இது சாதாரண விஷயமெல்லாம் கிடையாது. இதுல அதிகப்படியான பெண்கள் அப்படின்னா பிராமண சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் தான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறதாக தகவல் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. நீங்க சமூக வலைதளங்களை பார்த்தீங்கன்னா அதை ஆய்வு பண்ணக்கூடியவர்கள் அதிகமா பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். சுஜாதா பாட் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்க வந்து கல்கத்தாவுல சிபிஐ அலுவலகத்தில் வைக்கிறாங்க. மத்திய அரசு இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகத்தை விட வைக்கிறாங்க. அவருடைய மகள் டாக்டரா இருக்கு, டாக்டர் படிக்க முதல் வருஷம் படிக்கிறாங்க. அந்த மஞ்சுநாதா கோயிலுக்கு சும்மா ஒரு விசிட் போறாங்க, தரிசனம் பண்ண போற சந்திக்க போறாங்க. அவரை காணாம்னு சொன்னா சம்பந்தப்பட்டவரை காணாம்னு சொல்லி கூட போன தோழிகள்லாம் அவருடைய அம்மாவுக்கு தகவல் சொல்றாங்க. அவங்க அம்மா கல்கத்தாவில இருந்து புறப்பட்டு அந்த மஞ்சுநாதா கோயிலுக்கு வர்றாங்க. அங்க விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு போட்டோவை காட்டுறாங்க. நாங்க இந்த அம்மாவை பார்த்தோம், நேற்று பார்த்தோம், முந்தா நாள் பார்த்தோம், இந்த அம்மா வந்து கோயில் நிர்வாகம் கூட்டு போச்சு என்றெல்லாம் சொல்றாங்க. அந்த அம்மா போய் அந்த கோயில் நிர்வாகத்தை கேட்கறாங்க. இல்ல உன் மகன் யாரு கூட ஓடி போயிருப்பா, நீ போய் தேடிப்பாரு, இங்கெல்லாம் வரல, அப்படி இங்கெல்லாம் தேடி வராத, இந்த செய்தியை சொல்லாத சொல்லி திருப்பி அனுப்புறாங்க. அப்ப அந்த பெண்ணு போற மாதிரி இல்ல. அரே சுஜலா பாட்டுங்கிற பெண்ணு என் மகன் எனக்கு வேணும், நான் இங்கதான் இப்ப பார்த்தேன், நான் இந்த இடத்துல சந்திச்சதாக சொல்றாங்க. அப்படி நான் இது இது தெரியாம போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன அடம் பிடிக்கிறாங்க. அடம் பிடிச்சு அங்க இருக்கிறாங்க. அவர்கள் வந்து 2 நாள்ல பயங்கரமான ஒரு தாக்குதலுக்கு ஆளாக்கப்படுறாங்க. வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டு வந்து சில நபர்கள் அடிச்சாங்க. அடிச்சு பயங்கரமா காயப்படுறாங்க. ஏறத்தாழ 8 தையில 9 தையில போட்டு கோமா ஸ்டேஜ்ல போய் 3 மாதம் ஆஸ்பத்திரியில தான் வந்திருக்காங்க. இப்ப அவங்க எல்லாம் இப்ப களத்துல நிக்கிறாங்க. அவங்க எல்லாம் களத்துல நின்று என்னுடைய மகன் வேணும், என் மகள் இங்கதான் பாதிக்கப்பட்டிருக்கிறா அப்படிங்கிற செய்தி சொல்றாங்க. இது தப்பு. உலகம் ஃபுல்லா பெரிய இஷ்யூ ஆகிட்டு இருக்கு. இது சாதாரண விஷயம்லாம் இல்லை. இப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, இந்த செய்தி இவ்வளவு ஆனப்பட்டு பிற்பாடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர் யாராவது இது சம்பந்தமா பேசியிருக்காங்களா? ஒருத்தரும் பேசல. ஏன் பேசல? காரணம் என்னன்னா, அவர் பாஜகவுடைய மேலவை உறுப்பினரா இருக்கிறார். அவர் வீரேந்திர ஹெக்டே இருக்கிறார். அவர் RSS உடைய பின்புலமா இருக்கிறாரு. ஒருத்தர் வாய் திறக்கல. அஜித் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் காவல்துறையால் வந்து அடிச்சு கொலை செய்யப்பட்டார் சமீபத்துல. இதுக்கு பயங்கரமான ஒரு ஆர்ப்பாட்டம், பயங்கரமான ஒரு போராட்டம். நம்ம வேணாம்னு சொல்லல, பண்ணு, உனக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடு. அந்த போராட்டத்துல ஆர்ப்பாட்டத்துல ஹெச் ராஜா சொல்றாரு, அஜித் குமாரை வந்து இந்து, அதனால இங்க நடவடிக்கை எடுக்கல. அந்த 2 பேர் சாத்தான் குளத்துல சாகடிக்கப்பட்டாங்களே, அவங்க கிறிஸ்டியர்கள், அவர்களுக்கு கொந்தளிச்ச கூட்டம் இப்ப கொந்தளிக்கல. அப்ப இந்துனா உங்களுக்கு இவ்வளவு இலக்காரமாண்டெல்லாம் ஹெச் ராஜா சொன்னாரு. இன்னைக்கு வாயை துறக்கல. ஹெச் ராஜா வாயை துறக்கல, தமிழிசை வாயை துறக்கல, வானதி சீனிவாச வாயை துறக்கல, அர்ஜுன் சம்பத் வாயை துறக்கல, நயினார் நாகேந்திரா வாயை துறக்கல, இதுக்கெடுத்தாலும் ஓடி ஓடி போய் பிரஸ் பார்க்கக்கூடிய அண்ணாமலை இவர் வாயை துறக்கல. அப்ப இவர்கள் எதை பாக்குறாங்கன்னாக்க பிரச்சனையை பார்க்கல, ஆளை பாக்குறாங்க. இந்த சமூகம் பாக்குறாங்க. இந்த சமூகத்தை தப்பு பண்ணா பேசாம இருந்தரணும், அந்த தப்பு பண்ணா பேசாம அமைதியா இருக்கணும். போராட்டம் பண்ணவர்கள்லாம் இவர்களுடைய ஹிஸ்டரியில எழுதப்பட்ட செய்தியாக இருக்குது. இப்ப சமீபத்துல கூட சில ஆண்டுகளுக்கு முன்பே விழுப்புரத்து பக்கத்துல ஸ்ரீ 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 அப்படிங்கிற ஒரு பெண்ணு பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டார். பள்ளியில படிக்கிற மாணவி. அந்த மாணவி கொலை செய்யப்பட்டதுக்கு சம்பந்தப்பட்ட பாட்டி ஊரெல்லாம் கொந்தளிக்கிறாங்க, ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்றாங்க, முற்றுகையிடப்படுது. சம்பந்தப்பட்ட பள்ளிக்கூடத்துறை மேலாளர் எங்க உட்காந்துருக்காரு? டெல்லியில உட்கார்ந்து அமித்ஷாவோட பேசிட்டு இருக்காரு. அப்ப இந்த செய்தியெல்லாம் செய்வதற்கு காரணம் என்னன்னா அரசியல் பின்புலம் தான். இந்த ஆன்மீகத்தை நம்பி இந்த சமுதாய மக்கள், எல்லா சமுதாய மக்களும் பாதிக்கப்படுறாங்க. அது அதிகமா பாதிக்கப்படக்கூடிய சமுதாயம் இந்து சமுதாயமே தான் இருக்கு. இந்த சம்பவத்துல மஞ்சுநாதா கோயில் பிரச்சனையில அந்த சம்பந்தப்பட்ட பார்ட்டி யாரு? சம்பந்தப்பட்ட பார்ட்டி அடக்கம் பண்ணவர், எரிச்சவர். அவர் நேரடியா நீதிமன்றத்தில் வாக்குமூலம் கொடுக்கிறாரு. நான் வந்து 100க்கு அதிகமான பெண்களை வந்து நான் வந்து புதைச்சிருக்கேன், கொடூரமான முறையில புதைச்சிருக்கேன், இப்ப பாடி என்கிட்ட வரும், மூஞ்சில ஆசிட் ஊதிக்கப்பட்டிருக்கும், ரொம்ப காயங்கள் இருக்கும், இப்படி கொடூரமான விஷயம்லாம் அவர் எடுத்து நீதிமன்றத்தில் சொல்றாரு. இது வந்து போலீஸ் கண்டுபிடிக்கல, சம்பந்தப்பட்ட பார்ட்டி நேரடியா வந்து நீதிமன்றத்துல வாக்குமூலம் கொடுக்கிறாரு, நடவடிக்கை இல்லை. அவர் சொல்றாரு, பச்சை குழந்தை, பள்ளிக்கூடத்து குழந்தை யூனிஃபார்மோட வருது, அந்த குழந்தைய பேக்கோட என்ன செய்யறாங்க, குன்று எரிச்சு குன்றாங்க, புதைச்சாங்க, இப்படிங்கெல்லாம் வாக்குமூலம் கொடுக்கிறாரு. ஆக தண்டனைகள் குறையப்படும் என்றால் தண்டனைகள் சரியா கொடுத்தாதான் தண்டனை கொடுக்க போறோம். இன்னைக்கு அரபு நாடுகள்ல பாக்குறோம், ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும், திருடருக்கு கையை வெட்டுறான், பாலியல் பலாத்காரம் தலையை வெட்டுறான். இந்த மாதிரி சட்டங்கள் கடுமையா இருந்தா தான் தண்டனைகள் வந்து சரியா இருந்தா தான் குற்றங்கள் குறையும். இதை வந்து நம்ம சொல்ல, இன்னைக்கு அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள் சொல்லி எல்லோரும் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த வீடியோவை பாருங்க.
Capital punishment. Saudi அரேபியால மரண தண்டனைங்கிறது குற்றவாளிகளோட தலையை வெட்டி நிறைவேற்றப்படுது. கொலை, பாலியல் பலாத்காரம், போதைப் பொருள் கடத்தல் மாதிரி இன்னும் சில குற்றங்களுக்கு தான் இந்த தண்டனை வழங்கப்படுது. பொதுமக்கள் முன்னால கூரான வாள் ஒன்ன பயன்படுத்தி ஒரே வெட்டுல தலையை தனியா எடுக்கிறாங்க. இது ரொம்ப வேகமாகவும் வலி குறைவாகவும் இருக்கும். சவுக்கால அடிக்கிறது மாதிரியே.